இந்த நிறுவனத்தினால நிறையா நபர்கள் வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் வந்து உயர்த்திட்டு இருக்காங்க. அது எனக்கு வந்து வயித்தெரிச்சலாக இருக்குது. கவர்மெண்ட் டாக்டரே வந்து எனக்கு முழு பைத்தியம் அப்படின்னு சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. அந்த குச்சி நிர்வாகிகள் என்ன சொல்கிறார்கள் என்று பார்ப்போம். பானிபூரி வித்துட்ருக்கேன். குசோக் குசோக் இந்த ஈரவங்காய கதையெல்லாம் இங்கே பேசாதீங்க. ரொம்ப கஷ்டப்படுற இந்த கார்ப்பரேட் கம்பெனிகள்லாம் ரொம்ப வந்து பாதிப்படைகிறாங்க. குயிசாபா சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
வணக்கம். கோவையில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அங்கு நம்முடைய செய்தியாளர் இருக்கிறார். என்ன நடந்தது என்பதை நாம் தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்வோம்.
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
ஆமாம் ஆமாம், நீங்கள் கூறியது உண்மைதான். இங்கே வந்து பார்த்தால் கோவை சிஎம் என்பவர் ஒரு நிறுவனத்துக்கு எதிராக புகார் கொடுக்க வந்துள்ளார். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ அந்த நிறுவனம் இவரை ஏமாற்றி விட்டதாக புகார் கொடுக்க வந்துள்ளார். அவர் மூன்று ஆண்டுகளாக கோமாவில் இருந்தாரா இல்லை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் இருந்தாரா என்பது தெரியவில்லை. அவர் சொல்வது என்ன என்பதை நாம் நேர்காணலில் பார்க்கலாம். என்னுடன் கேமராமேன், அவர் பெயர் தெரியவில்லை, பெயர் தெரியாத கேமராமேன் என்னுடன் உள்ளார். நான் செய்தியாளர் உங்கள் சுரேஷ். மிக்க நன்றி சுரேஷ். வணக்கம், என்னோட பேர் கோவை சிஎம். நான் வந்து இப்போ இந்த நிறுவனத்துக்கு எதிராக வந்து புகார் கொடுக்க வந்திருக்கேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்தினால நிறையா நபர்கள் வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் வந்து உயர்த்திட்டு இருக்காங்க. அது எனக்கு வந்து வயித்தெரிச்சலாக இருக்குது. அதனால் நான் வந்து இந்த நிறுவனத்தின் மேலே வந்து புகார் கொடுக்க வந்திருக்கேன். மூணு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க இதே மாதிரி ஒரு நிறுவனத்தை நடத்தி அதில் ஆயிரம் கோடி வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து புகார் கொடுக்கறதுக்கு வந்திருக்கேன். எங்கூட ஒரு பத்து பேர் வந்து நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
அட வெக்கம் கட்டுறீங்களா?
மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுன்னு சொல்றீங்க. மூணு வருஷமா புகார் கொடுக்காம இப்ப நீங்க புகார் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன? இந்த மூணு வருஷமா நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
என்னமா இப்படி பண்றீங்களாமா?
இந்த மூணு வருஷமா நான் புகார் கொடுக்காததுக்கு காரணம், நான் வந்து ஒரு வருஷமா கோமாவில் இருந்தேன். ஒரு வருஷம் வந்து கீழ்ப்பாக்கம் அரசு ஆஸ்பத்திரியில, அந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில நான் இருந்தேன். கவர்மெண்ட் டாக்டரே வந்து எனக்கு முழு பைத்தியம் அப்படின்னு சான்றிதழ் கொடுத்துருக்காங்க.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டானே.
அந்த சான்றிதழ் என்கிட்ட இப்போ கூட இருக்குது, நான் முழு பைத்தியம் அப்படிங்கிறக்கு. அதே மாதிரி கடந்த ஒரு வருஷமா நான் வந்து பல நிறுவனங்கள்ல வந்து வேலை செஞ்சு அதுல நிறைய பேர்த்த ஏமாத்தி நிறைய பேர்த்த வந்து காசை வாங்கி நான் ஏமாத்தி இருக்கேன். எனக்கு தெரியும், ரெண்டு மாசம் மூணு மாசம் எந்தெந்த நிறுவனங்கள் செயல்படுதோ அந்த நிறுவனத்துல நான் ஜாயின் பண்ணி அந்த மாதிரி அதே நிறுவனத்துல நிறைய பேர்த்த நான் ஜாயின் பண்ணி விட்டு நான் வந்து காசை வந்து எல்லாம் சுருட்டிக்குவேன். இதுதான் எனக்கு என்னோட வேலை. ஆனா இந்த கம்பெனி மூணு வருஷமா நல்லா வந்து செயல்பட்டுட்டு இருக்குது. என்னோட நண்பர்கள், என்னோட சொந்தக்காரங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து இதுல லட்சக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்பவே வயித்தெரிச்சலா இருக்குது. நான் மட்டும்தான் சம்பாதிக்கணும், என்னை தவிர யாரும் சம்பாதிச்சாலும் எனக்கு பிடிக்காது. என் குடும்பத்தாரை தவிர எனக்கு யாரும் சம்பாதிக்க கூடாது. என் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே இதுல லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. அதனால தான் நான் இப்போ வந்து கேஸ் கொடுக்கறதுக்கு வந்திருக்கேன்.
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
இதுக்கு முன்னாடி இருந்த கம்பெனியில இவங்க ஆயிரம் கோடி ஏமாத்திட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்களே, அந்த ஆயிரம் கோடி அவங்க ஏமாத்தினதுக்கு நீங்க ப்ரூஃப் வச்சிருக்கீங்களா?
எனக்கு தெரியும், இவங்க வந்து அந்த காசெல்லாம் பதுக்கிட்டு இவங்க குருசியஸ் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இவங்க வந்து ஒரு சின்ன மலையை வந்து வாங்கியிருக்காங்க. சின்ன மலைன்னு சொல்ல முடியாது, பெரிய மலையை வந்து இவங்க வாங்கியிருக்காங்க அந்த குருசியஸ் ஊர்ல.
எவ்வளவு பெரிய பிளான நைட்டு மூணு மணிக்கு கக்கூசுல உட்காந்து கண்டுபிடிச்சிட்டான் பாத்தியா?
அந்த குருசியஸ் எங்க இருக்கு?
இந்த குருசியஸ்ங்கிற இந்த ஊரு நம்ம காரமடையிலிருந்து கொஞ்சம் உள்ள போனா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கு. அங்கதான் இவங்க வந்து மலை வாங்கியிருக்காங்க அந்த குருசியஸ் ஊர்ல. எனக்கு நல்லாவே தெரியும்.
அடேங்கப்பா, விட்டா பீலாவை அள்ளி விடுவியே.
இத்தோட என்னோட பேட்டியை நான் முடிச்சுக்கிறேன். காரணம், பக்கத்து டீ கடையில சூடா உளுந்து வடை போட்டுட்டு இருக்காங்க, அதை நான் போய் சாப்பிடணும். நன்றி, வணக்கம்.
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு, ரணரணமா ஆயிரும்.
சிசிபி செய்திகளுக்காக நான் செய்தியாளர் சுரேஷ். போன வாரம் கோவை சிஎம் என்பவர் ஒரு நிறுவனத்துக்கு எதிராக புகார் கொடுக்க வந்திருந்தார். ஒரு வாரம் கழித்து இன்று ஒரு ஐந்து நபர்கள் ஒரு குச்சியின் சார்பாக மீண்டும் அந்த நிறுவனத்தின் மீது புகார் கொடுக்க வந்திருக்கிறார்கள். அந்த குச்சி நிர்வாகிகள் என்ன சொல்கிறார்கள் என்று பார்ப்போம். மூன்று ஆண்டுகளாக மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்கிற இந்த நிறுவனத்தின் மேலே நாங்கள் வந்து புகார் கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம். இந்த புகாரை கோயம்புத்தூரை சார்ந்த குசோக் என்பவர் மாவட்ட ஒயின் ஷாப் மாமூல் தலைவர், அவர் தான் முதல் முதல்ல வந்து இந்த நிறுவனத்துக்கு எதிராக வந்து புகார் கொடுத்துருக்கிறாரு. அவர் தனியாளாக நின்று போராடுறாரு. அவருக்கு உறுதுணையாக எங்கள் குச்சி சார்பாக நாங்கள் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுறக்காக நாங்களும் புகார் கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம். நாங்கள் இது மட்டும் இல்லை, நிறையா நல்லதும் மக்களுக்கு வந்து பண்ணியிருக்கோம். உதாரணத்துக்கு வயசான தாத்தாக்கள் அவங்களோட திண்ணையில் உட்காந்துருக்கும்போது அவங்க வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே போகிறக்கு உதவியாக இருக்கிறதுக்கு நாங்கள் வந்து நிறைய உதவி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நிறைய பாட்டிமார்களுக்கு வெத்தலை போடுறதுக்கு அவங்களுக்கு கொட்டைப்பாக்க பொடி பண்ணி தர்றதுக்காக எங்களோட வாயிலேயே அந்த கொட்டைப்பாக்கை போட்டு நல்லா கடிச்சு மென்று பொடியாக்கி அவங்களுக்கு கொடுத்து நாங்கள் உதவி செஞ்சுருக்கோம்.
இத்தனை நாளா நீங்க புகார் கொடுக்காம இப்ப நீங்க புகார் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இந்த நிறுவனத்தினால அவங்களோட குடும்பம் புள்ள குட்டிகளோட சந்தோஷமாக இருக்கிறாங்க. யாருமே ஒயின் ஷாப் பக்கம் வந்து வரமாட்டேங்கிறாங்க ஆண்கள். அதனால் எங்களோட மாவட்ட ஒயின் ஷாப் மாமூல் தலைவருக்கு மாமூல் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. அதனால் அதை எதிர்த்து தான் இப்போ நாங்கள் இந்த கம்பெனி மேலே வந்து நாங்கள் வந்து புகார் கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம்.
இதே மாதிரி நிறைய நிறுவனங்கள் இப்பவும் செயல்பட்டுட்டு தான் இருக்கு. ஏன் அந்த நிறுவனத்து மேலையெல்லாம் நீங்க புகார் கொடுக்கல?
இப்போது நீங்கள் கேட்ட கேள்வி எனக்கு வந்து தெரியாது பதில். ஏன்னா என்ன புகார் கொடுக்கணும்னு சொல்லி அவர் கூட்டிகிட்டு வரும்போதே ஒரு சில கேள்விகளும் ஒரு சில பதில்களும் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அதை தான் நான் வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து கேட்ட கேள்விக்கு எனக்கு உண்மையாகவே பதில் தெரியல. நான் வேணா அவர்கிட்ட கேட்டு நான் பதில் சொல்கிறேன். எனக்கு ஓரிரு நாட்கள் டைம் கொடுக்கணும்.
கண்ணே கவிதா எழுத சொன்னா மண்ணே கவிதா எழுதிக்கிட்டு இருக்க.
ஆன்லைன்ல கும்மி சர்க்கிள், அப்புறம் காட்டு கும்மி, இந்த மாதிரியான செயலிகள் மீதெல்லாம் நீங்க ஏன் புகார் கொடுக்கல?
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கும்மி சர்க்கிள், அப்புறம் காட்டு கும்மி, இது எல்லாமே மக்களை சீரழித்து அவங்களோட வாழ்க்கையை வந்து நடுத்தெருவில் கொண்டு வந்து நிப்பாட்டுற வேலையை வந்து பார்த்துட்ருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல லட்சம் குடும்பங்கள் வந்து நாசமாக போயிடுச்சு. பல பேர் வந்து பல லட்சங்கள் பல கோடிகளும் கூட இந்த செயலினால் வந்து இழந்திருக்கிறாங்க. நானும் அதில் மெம்பர் தான். நான் மட்டும் இல்லை, என்னோட நண்பர்களும் இந்த கும்மி சர்க்கிள், காட்டு கும்மி இதில் எல்லாம் வந்து நாங்கள் வந்து ஒரு மெம்பராக வந்து நாங்கள் வந்து செயல்பட்டு இருக்கோம். அதனால் இந்த செயலிகள் மீதெல்லாம் நாங்கள் வந்து புகார் தொடுக்க மாட்டோம். என்ன காரணம் அப்படின்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி நல்லா இருக்கிற நிறுவனங்கள்னால குடும்பங்கள் நல்லா வாழுது. இந்த மாதிரி நிறுவனங்கள், இந்த மாதிரி செயலிகள் இருந்தால் தான், அதாவது காட்டு கும்மி, கும்மி சர்க்கிள், இந்த மாதிரியான செயலிகள் இருந்தால் தான் மக்கள் நாசமாக போய் ஒயின் ஷாப்புக்கு வருவாங்க. ஒயின் ஷாப்புக்கு வந்தால் தான் மாவட்ட ஒயின் ஷாப் மாமூல் சங்கத்துக்கு வந்து நல்ல வசூல் வரும். அது மூலமா எங்களுக்கு நல்ல காசும் கிடைக்கும்.
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா ஐயா.
நீங்க குச்சி சார்பா வந்திருக்கீங்க. இந்த குச்சியில நீங்க எந்த பொறுப்புல இருக்கீங்க?
அன்னைக்கு என்னடா சொன்ன?
இந்த குச்சிக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் வந்து இந்த ரோட்டு முக்கில், அதாவது இந்த வீதி முக்கில் பானிபூரி விற்றுட்ருக்கேன். பானிபூரி விற்றுட்ருக்கும்போது இவர் இந்த குசோக் என்பவர் என்னோட ரெகுலர் கஸ்டமர். இவர் நேற்று நைட்டு திடீர்னு வந்து குச்சி சார்பாக நீங்கள் எங்கூட கொஞ்சம் வந்து புகார் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாரு. அதனால் நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் ஆச்சே, உதவி கேட்குறாரே அப்படிங்கிறக்காக குச்சி சார்பில் நான் வந்து புகார் கொடுக்குற மாதிரி வந்திருக்கிறேன். இந்த பேட்டியை சீக்கிரம் நீங்கள் முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா என்னோடய கஸ்டமர் வந்து நிறைய பேர் நின்றுட்டுருக்குறாங்க பானிபூரி சாப்பிட்றதுக்கு. நான் போய் என்னோடய வியாபாரத்தை பார்ப்பேன். நன்றி.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே.
வணக்கம். மறைஞ்சு போச்சு ஸ்டூடியோவிலேருந்து நான் உங்கள் சாத்தி பேசுகிறேன். நம்மளோட குசோக் என்பவர் ஒரு நிறுவனத்துக்கு எதிராக வந்து கேஸ் கொடுத்துருக்காரு. அவர் வந்து இப்போ நம்மளோட இணைப்பில் இருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். சொல்லுங்கள் குசோக், நீங்கள் இப்போது உங்களோட கருத்துக்களை வந்து நீங்கள் வந்து தாராளமாக சொல்லலாம். ஏன், என்ன, எதனால் இப்படி வந்து பிரச்சனை போயிட்டுருக்கு, உங்களோட கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள் குசோக். அதாவதுங்க, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பான்சி எம்எல்எம் நெட்வொர்க்கு அப்படின்ட்டு குசோக் குசோக் இந்த ஈரவங்காய கதையெல்லாம் இங்கே பேசாதீங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ உண்மையை மட்டும் பேசுங்க குசோக். உண்மையை சொல்லணுன்னா நான் எல்லாமே வந்து எழுதி வச்சு நான் ஒரு நாலஞ்சு பக்கத்தை மனப்பாடம் தான் பண்ணி வச்சுருந்தேன்.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
மனப்பாடம் பண்ணி வச்சது தான் நான் வந்து எல்லா பக்கமும் ஒப்பிச்சிட்ருக்கிறேன். இப்போ நீங்கள் திடீர்னு உண்மையை சொல்லுங்கள் உண்மையை சொல்லுங்கன்னா நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. மக்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா குசோக்? உங்களோட கருத்து ஏதாவது மக்களுக்கு சொல்லணுன்னா நீங்கள் தாராளமாக சொல்லலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக மக்களுக்கு நான் வந்து ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். மகளே, நீங்கள் மட்டும் சம்பாரிச்சா பத்தாது, எனக்கும் மாமூலெல்லாம் கொஞ்சம் கொடுக்குங்க. நீங்கள் உங்களோட நிறுவனத்திட்ட சொல்லி மாமூல் தர மாதிரி ஏற்பாடு பண்ணிங்கன்னா தான் நானும் நல்லாயிருப்பேன். ஏன்னா ஒயின் ஷாப்பிலிருந்து வர மாமூல் வந்து பத்துறதில்ல, கொஞ்சம் கை செலவுக்கு எல்லாம் சிரமமாக இருக்குது. அதனால் நீங்கள் மாமூல் கொடுக்குங்க, தயவு செஞ்சு மாமூல் கொடுங்க. நன்றி நன்றி குசோக், நன்றி.
வணக்கம். சிசிபி செய்திகளுக்காக நான் செய்தியாளர் சுரேஷ். இப்போ நம்ம யாரை பேட்டி எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா மிஸ்டர் குசோக் அவர்களை. இவர் ஒரு நிறுவனத்தின் மீது தொடர்ந்து புகார் அளித்து கொண்டிருக்கிறார். எதுக்காக புகார் அளிக்கிறார், என்ன அப்படிங்கிறத அவர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கரெக்டா நம்ம ஏரியாவை கண்டுபிடிச்சு வந்துட்டான்.
என்னோடய பேர் குஷோக். நான் வந்து மாவட்ட ஒயின் ஷாப் மாமூல் தலைவராக இருக்கேன். நான் வந்து மொத்தம் பதினாறு டிகிரி வந்து முடிச்சிருக்கேன். அதில் உள்ளூரில் ஒரு எட்டு டிகிரியும் வெளியூரில் ஒரு எட்டு டிகிரியும் முடிச்சிருக்கேன். இந்த வெளியூரில் முடித்த இந்த எட்டு டிகிரியுமே மாமூல் வாங்குறது எப்படி அப்படிங்கிறத பற்றின கோர்ஸ் தான் நான் முடிச்சிருக்கேன். நாங்கள் கொரோனா காலத்தில் நிறையா வந்து மக்களுக்கு நல்லது பண்ணியிருக்கோம். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா கொரோனா காலத்தில் சரக்கு கிடைக்காம நிறைய பேர் சிரமப்பட்டு இருந்தாங்க. இப்போது அப்போ நாங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பார் உரிமையாளர்கிட்ட பேசி பிளாக்கில் சரக்கு வாங்கி அது பத்து மடங்கு லாபத்துக்கு வந்து நாங்கள் வெளியே வந்து சரக்கு கிடைக்கிறவங்க கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தோம்.
நான் பிறந்து வளர்ந்த இந்த ஊர்ல எனக்கே சாராயம் இல்லைன்னா அப்ப எவனுக்குமே இல்ல, எவனும் குடிச்சா கூடாது.
ஸோ இந்த மாதிரி நிறையா நல்லது வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். அந்த டயத்தில் தான் ஒருத்தர் கூட எங்களுக்கு சண்டையாகி ஒரு பெரிய கேஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு மாவட்ட ஒயின் ஷாப் மாமூல் தலைவர் அப்படிங்கிற ஒரு பதவி உயர்வு வந்து எனக்கு வந்து கொடுத்தாங்க.
நீங்கள் இவ்வளோ நாள் இல்லாமல் திடீர்னு இந்த கம்பெனி மேலே புகார் கொடுக்கறதுக்கு என்ன காரணம்?
அதாவது இந்த கம்பெனியில் எதுக்காக நாங்கள் கேஸ் கொடுத்தோம் அப்படின்னா, இதில் வந்து நிறைய பேர் வந்து ந நல்லா வாழ்கிறாங்க. அது இல்லாமல் இவங்க நிறைய ப்ராடக்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த கம்பெனியில். இந்த ப்ராடக்டால் பாதிப்படைகிறது யாருன்னு பார்த்தா ரொம்ப கஷ்டப்படுற இந்த கார்ப்பரேட் கம்பெனிகள்லாம் ரொம்ப வந்து பாதிப்படைகிறாங்க. அது இல்லாமல் அவங்ககிட்ட இருந்து வர்ற மாமூல் வந்து எங்களுக்கு கம்மியாகுது. ஸோ வந்து இதெல்லாம் மனசில் நாங்கள் வச்சுட்டு தான் இந்த கம்பெனி மேலே வந்து கேஸ் கொடுத்து இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். இந்த கம்பெனியில் யாராவது எங்களை டீல் பேசுகிறதுக்கு கூப்பிட்டா நாங்கள் வந்து தாராளமாக டீல் பேசி மாமூல் வாங்கிட்டு நாங்கள் போயிடுவோம்.
மாச கடைசிப்பா, பையில பத்து பைசா கிடையாது.
ஓகே மிஸ்டர் குசோக், உங்களோட இந்த எண்ணம் நாசமாக போகிறதுக்கு எங்களோட சிசிபி நியூஸ் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏய், அந்த பக்கம் போடா.
குயிசாபா சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். என்னோடய வீடியோவில் எல்லாருமே கமெண்ட்டில் கெட்ட வார்த்தையில் கழுவி கழுவி ஊற்றுறீங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப பச்சை பச்சையாக கேட்குறீங்க.
அதே கெட்ட வார்த்தை பாரபட்சம் பார்க்காம திட்டான்.
எல்லாத்து மேலேயும் கேஸ் போட்டு எல்லாத்தையும் கைது பண்ணுவேன். இது நீங்கள் ஆம்பளையாக இருந்தால் நீங்கள் உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்புறம் உங்களோட ரேஷன் கார்டு, உங்களோட பால் கார்டு, உங்களோட கிரெடிட் கார்டு, உங்களோட விசிட்டிங் கார்டு, இந்த மாதிரி எந்த கார்டு இருந்தாலும் நீங்கள் அதையெல்லாம் போட்டு கமெண்ட் போடுங்க. எல்லாத்து வீட்டுக்கும் போலீஸ் வரும், எல்லாத்தையும் நாங்கள் கைது பண்ணுவோம். நான் சொன்ன மாதிரி தான் எல்லாமே நடந்திருக்கு. என்ன திட்டி திட்டி கமெண்ட் போடுற எல்லாத்து மேலேயும் கேஸ் போடுவோம். அதுலேயும் என்ன திட்டுறக்கு பயன்படுத்துகிற அந்த செல்ஃபோன், அந்த செல்ஃபோன் கம்பெனி மேலே, அப்புறம் அந்த சிம் கார்டு சிம் கார்டு உரிமையாளர் மேலேயும், அப்புறம்
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
இவங்க மேலே எல்லாம் நான் கேஸ் கொடுப்பேன். இது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இவங்களோட சிம்முக்கு டவர் கொடுக்குற செல்ஃபோன் டவர் முக்கிய காரணமாக இருக்கிற சேட்டலைட், இவங்க மேலேயெல்லாம் வழக்கு தொடர்ந்து இவங்களையெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போட சொல்லுவேன். அதுலேயும் சேட்டலைட்டை கண்டிப்பாக விடவே மாட்டேன். சேட்டலைட் மேலே நான் வந்து வழக்கு பதிவு செஞ்சு கண்டிப்பாக அதை ஜெயிலில் போடுவேன். அடுத்து ஏதாவது நியூஸ் கிடச்சிதுன்னா மீண்டும் நான் உங்களுக்கு சேனலில் வரேன். நன்றி, வணக்கம்.
உண்மையை பேசு, ஊருக்காக பேசு, உருப்படியா பேசு, அக்கம் பக்கம் பார்த்து பேசு. வரட்டா.